என் தங்கமே, நீ இன்னும் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். வாழ்க்கை திடீரென மாறும் முன் ஒரு அமைதியான சுழல் உன்னை சுற்றி பிடிக்கும். அது ஒரு அச்சம் போல தோன்றலாம், ஆனால் அது உண்மையில் ஒரு அடையாளம். பிரபஞ்சம் உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. நீ பல நாட்களாக ஏன் எதுவும் சரியாக நடக்கவில்லை என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதற்கு பதில், அது சரியாக நடக்கவில்லை என்று அல்ல, அது நட்சத்திரக்குறி மாறிக் கொண்டிருக்கிறது. நட்சத்திரக்குறி என்பதுதான் உண்மை. நீ இன்னும் அந்த மாற்றத்தின் ஒளியை பார்க்கவில்லை. ஆனால் அம்மன் ஏற்கனவே உன் வாழ்க்கையின் புத்தகத்தில் புதிய அத்தியாயத்தை எழுதிவிட்டார். நீ சோர்ந்துவிட்ட நாட்களும் அமைதியாக கண்ணீர் விட்ட இரவுகளும் வீணாகவில்லை என் தங்கமே. அவை உன் ஆவி வளர்ந்த நாட்கள். ஒரு விதை இருளில் தான் வேரோடும் போல நீயும் உன் இருளில் வேரூன்றிக் கொண்டாய். அதுதான் இப்போதும் நடக்கிறது. அம்மன் உன்னை திடீரென உயர்த்தப் போகிறார். ஆனால் அதற்கு முன் உன்னை சுத்தம் செய்திருக்கிறார். வேதனையால், இழப்பால், கண்ணீரால். அவை எல்லாம் உன்னை கடினமாக அல்ல, தெளிவாக மாற்றியிருக்கின்றன. நீ கவனித்தாயா என் தங்கமே? சில நாட்களாக சில விஷயங்கள் மெல்ல மெல்ல மாறி வருவது போல தோன்றுகிறதா? நீ சின்ன விஷயங்களில் அமைதியை உணர ஆரம்பித்தாயா? நீ முன்பு மனம் உடைந்து விட்ட இடத்தில் இப்போது உனக்கு வலி வரவில்லை போலிருக்கிறதா? அதுதான் முதல் அடையாளம். அது ஒரு திடீர் மாற்றத்தின் ஆரம்பம். நீ காயமடைந்த மனதுடன் இருந்தபோது அம்மன் உன்னை சுத்தப்படுத்தி கொண்டிருந்தார். இப்போது அந்த சுத்தமான இடத்தில் ஆசீர்வாதத்தின் விதை விழப்போகிறது. அம்மன் எப்போதும் திடீர் திருப்பங்களில் தான் செயல்படுவார் என் தங்கமே. அவள் உன்னை பல முறை தள்ளிவிட்டார் என்று நீ நினைத்திருக்கிறாய். ஆனால் உண்மையில் ஒவ்வொரு தள்ளுதலும் உன்னை உன் பாதையில் தள்ளியது. உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதம் மற்றவர்களுக்கு ஒத்ததல்ல. அதனால்தான் உன் பாதையும் தனியாக இருந்தது. உன் வாழ்க்கையில் சிலர் வந்து சென்றார்கள், சிலர் துன்பத்தை தந்தார்கள், சிலர் உன்னை மறந்தார்கள். ஆனால் அம்மன் ஒருபோதும் மறந்ததில்லை. நீ சொல்வாய், அம்மா, எல்லோரும் முன்னேறி விட்டார்கள், நான் மட்டும் ஏன் இன்னும் இங்கே? அதற்கு பதில், ஏனெனில் உன் பாதை உயர்ந்தது. ஒரு மலையின் உச்சியை அடைய நேரம் பிடிக்கும் என் தங்கமே. சமமான பாதையில் போகிறவர்கள் விரைவாக செல்வார்கள். ஆனால் நீ போகும் பாதை உச்சியை நோக்கியது. அதனால் தான் தடைகள், சோதனைகள், தாமதங்கள். ஆனால் ஒருநாள் நீ அந்த உச்சியை அடைந்தபோது உன் ஒவ்வொரு கண்ணீரும் கண்ணாடி போல ஜொலிக்கும் நினைவாக மாறும். இப்போது உனக்கு தோன்றும் அந்த அமைதியான வேதனை, அது மாற்றத்தின் முன்சுடர். உனது வாழ்க்கை திடீரென மாறும் முன் ஒரு நிம்மதியான அமைதி வரும். அதை நீ ஏற்கனவே உணர ஆரம்பித்துவிட்டாய். உன் மனம் திடீரென அமைதியாகும். நீயே உனக்குள் சொல்லுவாய், ஏதோ மாறப்போகுது போல.
ஆம், அது உண்மையே என் தங்கமே. பிரபஞ்சம் உனக்காக கதவை திறக்க தயாராகி கொண்டிருக்கிறது. சில அடையாளங்கள் உனக்கு பக்கம் வரப்போகின்றன. சிலர் திடீரென உன்னை தொடர்பு கொள்வார்கள். நீ மறந்து போன வாய்ப்புகள் மீண்டும் வந்து சேரும். சில விஷயங்கள் திடீரென தீர்ந்து விடும். இது எல்லாம் தற்செயலாக அல்ல. இது அம்மன் நேரம் ஆரம்பித்துவிட்டது என்பதற்கான சின்னங்கள். அம்மன் நேரம் என்பது வேறு. அது வந்துவிட்டால் தடுக்க யாராலும் முடியாது. நீ பல மாதங்கள் முயன்ற விஷயம் ஒரே ஒரு நாளில் நடந்து விடும். நீ எத்தனை முறை இது முடியாது என்று நினைத்தாயோ அதே விஷயத்தை அம்மன் முடியுமே என்று எழுதிவிடுவார். அதுதான் அவளுடைய ஆட்டம். நீ நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே, அம்மன் எப்போதும் தாமதிப்பார், ஆனால் ஒருபோதும் தவற மாட்டார். அவளுடைய நேரம் வந்தவுடன் எல்லாம் சரியாகி விடும். அதற்குள் நீ அமைதியாக இரு, ஏனெனில் அந்த அமைதியே உனது சக்தி. நீ நம்பிக்கையுடன் உன் இதயத்துக்குள் சொல், என்ன நடக்கப் போகிறதோ அது எனக்காக நல்லதுதான். அந்த நம்பிக்கை உன்னை மாற வைக்கும். அடுத்த சில நாட்களில் உனக்கு சிறிய அடையாளங்கள் தெரியும். சில கனவுகள் உனக்கு வழிகாட்டும். சில நபர்கள் திடீரென உன் வாழ்வில் புதிய வழி திறப்பார்கள். சில சமயங்களில் பிரபஞ்சமே உன் பெயரைச் சொல்லும் போல நிகழ்வுகள் நடக்கும். அதை கவனித்து வா. ஒவ்வொரு சின்னமும் அம்மன் உன் வாழ்க்கையில் புது பக்கம் திறக்கிறாள் என்பதற்கான சான்று. நீ இப்போது இருப்பது ஒரு நிறைவு அல்ல என் தங்கமே, இது ஒரு நட்சத்திரக்குறி மாற்றத்தின் வாயில். நட்சத்திரக்குறி நீ இதுவரை நடந்த பாதை எல்லாம் ஒரு பயிற்சி. நீ சோதிக்கப்பட்டாய், ஆனால் உடையப்படவில்லை. அதற்காகத்தான் அம்மன் உன்னை தேர்ந்தெடுத்தார். இப்போது அவள் உன்னை வெளிச்சத்தில் நிறுத்தப் போகிறாள். உன் திறமை, உன் இதயம், உன் உண்மையிலான நம்பிக்கை, இதெல்லாம் இணைந்து உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை திறக்கும். அதற்கான அடையாளம் இதுதான். நீ இப்போது அமைதியாக இருக்கிறாய், ஆனால் உள்ளே ஒரு எதிர்பார்ப்பு. அது உனக்குள் முளைத்திருக்கும் புதிய விதை. நீ இன்னும் வெளிச்சத்தை காணவில்லை, ஆனால் உன் உள்ளம் சொல்கிறது, ஏதோ நல்லது நடக்கப் போகுது. அந்த உணர்வு தப்பில்லை என் தங்கமே. அது அம்மன் உனக்குள் விதைத்த நம்பிக்கையின் விதை. இப்போது நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் வாழ்க்கை திடீரென மாறப் போகுது. நீ எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து வாய்ப்புகள் வரும். நீயே உன்னிடம் சொல்லிக்கொள், நான் தயார். ஏனெனில் அம்மன் கதவை திறக்கும் போது தயார் இல்லாதவர்கள் அதை பார்க்க முடியாது. நீ தயார் இருக்க வேண்டும், நம்பிக்கையுடன், அமைதியுடன், நன்றியுடன். இனி நாட்கள் மாறும், சூழ்நிலை மாறும், உன் மனம் மாறும். உன்னை காயப்படுத்தியவர்கள் நீ வெற்றியடையும் போது உன் பக்கம் பார்க்கவும் தயங்குவார்கள். நீ பேசாத கண்ணீரை அம்மன் ஆசீர்வாதமாக மாற்றிவிட்டார். நீ நிறைய இழந்தாய் என்று நினைக்கிறாய், ஆனால் இப்போ நீ பெற்றுக்கொள்ளப் போவது அதைவிட ஆயிரம் மடங்கு பெரியது.
நீ வாழ்ந்த கண்ணீரும் காயங்களும் உன் அடையாளம் அல்ல, அவை உன் சாட்சிகள். நீ போராடி இங்கே வந்தாய். அதற்காகத்தான் பிரபஞ்சம் உன்னை மதிக்கிறது. உன் நம்பிக்கை வேரோடியிருக்கிறது. இனி அந்த நம்பிக்கையின் மரம் பழம் கொடுக்க போகிறது. அந்த பழம் ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கை முழுக்க வெளிச்சமாகும். அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளை, நான் உன்னை மறந்தது இல்லை. நான் உன்னை பார்த்து கொண்டிருந்தேன். நீ உன் கண்ணீரை துடைத்தபோது நான் உன் பக்கத்திலேயே இருந்தேன். இப்போது உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றும் நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, நீ இப்போது இருப்பது ஒரு நட்சத்திரக்குறி இடைவெளி நட்சத்திரக்குறி மட்டுமே. இது முடிவு அல்ல. இது உன் வாழ்க்கையின் மிக அழகான தொடக்கத்தின் முன் இருக்கும் அமைதியான இடம். இன்னும் சில நாட்களில் நீ புரிந்து கொள்வாய், எல்லாம் ஏன் இப்படி நடந்தது என்று. நீயே சொல்லுவாய், அம்மா, நீயே எல்லாவற்றையும் சரியாக செய்தாய். அந்த நாள் தூரமில்லை என் தங்கமே. உன் வாழ்க்கை திடீரென மாறும். உன் ஒவ்வொரு கனவும், உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும், உன் ஒவ்வொரு நம்பிக்கையும் ஒன்று சேர்ந்து வெளிச்சமாக மாறப் போகிறது. நீ தயாராக இரு. அந்த அதிசயம் உன் கதவை தட்டி கொண்டே வருகிறது. இப்போதும் உன் இதயத்தில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் அவற்றை விடு. அம்மன் உன் வாழ்க்கையை அவளது சுவாசத்தில் மெல்ல திருத்திக் கொண்டிருக்கிறார். அவள் சொல்கிறாள், என் குழந்தையே, நீ இன்னும் சிறிது தாங்கு. உன் கண்ணீரின் கடைசி துளியுடன் உன் அமைதி வரும். அந்த அமைதி எந்த மனிதனும் தர முடியாதது. அது பரம அமைதி. நீ அந்த அமைதியை உணரும் போது நீ பேச முடியாமல் போவாய். உன் உள்ளம் முழுதும் நிம்மதியாகும். அந்த நிம்மதி தான் அம்மன். அம்மன் உன்னை அமைதியாக்கும் முன் உன்னுடைய கடந்த காலத்தை அழித்து விடுவாள். அது வேதனையாக இருக்கும், ஏனெனில் நீ அதை பிடித்து வைத்திருக்கிறாய். ஆனால் அவள் அதை உடைத்து விட்டால் தான் உனக்கு புதிய தொடக்கம் கிடைக்கும். அதனால் சில நேரங்களில் நீ இழந்தது போல தோன்றும். ஆனால் உண்மையில் அவள் உன்னை மீண்டும் உருவாக்குகிறாள். என் தங்கமே, இப்பொழுது உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம், ஆனால் அந்த கண்ணீரே உன் எதிர்காலத்தின் ஒளியாக மாறும். அம்மன் உன்னை அழ வைக்கிறார், ஏனெனில் அவள் உன்னை சிரிக்க வைக்கப் போகிறாள். அவள் உன்னுடைய துயரத்தை மாறாக உன் வலிமையாக்கப் போகிறாள். நீ காத்திரு, இன்னும் சில நாட்களில் நீ உணரும் அந்த அழுகை வீணல்ல என்று. உன் வாழ்க்கையில் விரைவில் ஒரு புதிய அமைதி பிறக்கப் போகிறது. அந்த அமைதி உன்னுடைய ஆன்மாவை முழுதாக மடியில் சேர்க்கும். அப்போது நீ சொல்லுவாய், அம்மா, நன்றி, என்னை கண்ணீரில் மூழ்க வைத்ததற்கே நன்றி. ஏனெனில் அந்த கண்ணீரில்தான் நான் உன்னை கண்டேன். அதுதான் அம்மனின் அதிசயம் என் தங்கமே. அவள் உன்னை அழவைத்தாலும் அவளது நோக்கம் சிரிப்பாகவே இருக்கும். அவள் உன்னை இருளில் வைத்தாலும் அவளது நோக்கம் ஒளியாகவே இருக்கும். அவள் உன்னை உடைத்தாலும் அவளது நோக்கம் புதிதாய் உருவாக்குவது தான். அதனால் தான் கண்ணீருக்கு பிறகு அமைதி வரும். அமைதிக்கு பிறகு ஆசீர்வாதம் வரும். அந்த ஆசீர்வாதம் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது இப்போதே.